ஐயா சரவண ஐயா சரவண ஐயா அவர்களை அன்போடு.
அனைவருக்கும் வணக்கம். என்னடா இது முடிக்கிற நேரமா பார்த்து வந்து இடைத்தேர்தலாம் வந்து வந்துட்டானே அப்படின்னு வந்து பாப்பா சொல்றது. முடிக்க போறோம் முடிக்க போறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னு அந்த பாப்பா வந்து எனக்கு காதுல விழுந்தது. சரிங்களா? உண்மை, சொன்னது உண்மை. ஒரு சலிப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால தான் நானுமே அதை புரோட்டோகால் படி என்ன இருக்கோ அதை செய்யுங்க, வேண்டாம் அப்படின்னு. இருந்தாலும் ஒரு வாழ்த்துறை வழங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிருவேன். ஏன்னா உங்களுடைய காலையில இருந்து நீங்க உட்கார்ந்து இருக்கிற அயற்சி வந்து முகத்துல தெரியுது. என்னோட இங்க எல்லாமே தமிழ் மாணவர்கள் தானே? ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது தமிழ் படித்தவன் சாவதில்லைன்னு சொல்ற மாதிரி தமிழ் படிக்கக்கூடியவர்களுக்கு எதிர்காலம் உண்டு என்பதற்கு நானே ஒரு உதாரணம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஆங்கிலத்தில் சொல்ற மாதிரி ஒரு டீக்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தமிழ் படிச்சு என்ன பண்ண போற, தமிழ் படிச்சு என்ன பண்ண போற அப்படின்னு. அப்படி இல்லை, தமிழ் படித்ததுனாலதான் உ.வே.சா இன்றைக்கு கொண்டாடப்படுகிறார். அதே போல தமிழ் படிக்கிற நாம எல்லோரும் எதிர்காலத்தில் நிச்சயமாக கொண்டாடப்படுவோம். அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். எடுத்த காரியத்தை நாம செப்படவே செய்வதற்கு உவேசாவை நீங்கள் சிக்கனம் பிடித்துக் கொண்டாலே போதும். ஒரே ஒரு நிகழ்ச்சி கூட காரணம் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்க நம்முடைய மாணவர்கள், அப்புறம் தம்பிகள், நமக்கு மேல இருந்தவங்க எல்லாரும் பேசியிருக்க கூடும். உ.வே.சா எப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா சகுனம் பார்க்கிற விஷயங்கள் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. அது காலையில பத்து பாட்டு தோக்குற விஷயம் சொன்னாங்களா சொன்னாங்களா அப்படின்னா நான் வேற விஷயத்துக்கு போவேன். சரி, இப்ப பத்து பாட்டு கோடிகளை தேடுறதுக்காக உ.வே.சா வந்து பயணம் பண்றாரு. அப்படி பயணம் பண்ணக்கூடிய சமயத்துல சாஸ்திரத்துக்கு இல்லாம நீ பாட்டு போறீங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து தடுக்கிறாரு. எனக்கு வந்து பத்து பாட்டு கோழி சோடியை தேடுவதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு படுதுன்னு அவங்க அப்பா கிட்ட சமாதானப்படுத்துறாரு. சமாதானப்படுத்துறதுக்கு அப்புறமா இரவு வந்து ஒரு வண்டியை பிடிச்சி போறாரு. அந்த மாட்டு வண்டியில பிடிச்சி போகும்போது அது என்ன பண்ணுதுன்னா ஒரு இடத்துல போய் மோதி குடசாஞ்சி கீழே விழுந்துடுறாரு. சரி, வேற என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனா சரியா இருக்காது, அப்பா வந்து இதை காரணமா காமிச்சு நிப்பாட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்க இருந்து போறாரு. ரயில்வே ஸ்டேஷன், தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயினை பிடிச்சிடறாரு. பிடிச்சிட்டு திருநெல்வேலி பக்கத்துக்காக போகும்போது மறுபடியும் திடீர்னு நடுவுல வந்து என்ன பண்றாங்கன்னா பேசஞ்சர்ஸ் ட்ரெயின்ல வந்து அதிகாரிகள் வந்து ரெண்டு பேரும் தூக்கத்துல இருக்கிறவரை வந்து எழுப்புறாரு. எழுதுறாரு அந்த இடத்துல கண் அரைகுறை தூக்கத்தோடு இருந்த எனக்கு ஏதோ ஒரு பிரமை பிடித்தது போல இருந்தது. எட்டி பார்த்து இரண்டு பேரும் என்னை எழுப்பி கொண்டிருந்தார்கள். பக்கத்து இதுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னன்னு புரியல. நான் பயணம் பண்ணியிருந்த ரயில் பெட்டியினுடைய முன்னை பகுதியும் பின்பகுதி ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிருக்கு, நல்ல வேளை என்னை மட்டும் விட்டு இருந்தது அப்படின்னா. அப்ப அவர் இறங்கி அடுத்த இதுக்கு போறாரு. அங்க போறாரு. அங்க போன பிறகு இவருக்கு உதவி செய்யக்கூடிய சொல்லி இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜி வந்து செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. தாமரை பிள்ளைக்காக நான் சுவடி உதவி போறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் கவிராயர்களை தேடுறாரு, பத்து பாட்டு கிடைக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம என் சரித்திரத்துல படிப்போம். இப்ப எதுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னா, எடுத்த காரியத்தை வந்து நீங்க சிக்கனம் பிடித்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த சகுனம் பார்ப்பதற்கான எந்த விதமான வேலையும் கிடையாது. பொதுவாக இந்த தமிழ் படிக்கிற ஆட்கள் எப்பயுமே ரொம்ப சகுனம் பார்த்தே கெட்டு போகும். அப்படி சகுனம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து கடைசியில நல்ல வேலை தான் நடக்குது.
அப்படி உவேசாவே அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அதனாலதான் வந்து இருபத்தி ஐந்து வயதிலேயே கல்லூரியினுடைய வேலைக்கு போறாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு தன்னுடைய ஒரு தமிழ் ஆசிரியர் தன்னுடைய வாழ்நாளில் அடைய முடியாத பல காரியங்களை சாதிக்கிறார், பல பதவிகளை அடைகிறார், பல விருதுகளையும் பெறுகிறார். எந்த தமிழ் அப்படி கிடைச்சதே இல்லை. ஆனால் ரொம்ப முக்கியமானது, நாம எந்த வேலையை செய்யறோமோ அதை ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சோம்னா அதை செய்ய முடியும் என்பதற்கு உவேசாவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த வகையில நீங்கள் அனைவரும் இந்த பயிலரங்கு போல இருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறீர்கள். சங்கரா கல்லூரி மாணவர்களா அனைவரும் உங்களை அனைவரையும் நான் இந்த நேரத்தை பாராட்டுகிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உங்களுடைய கல்லூரியை சார்ந்தவர்கள், வந்திருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், தம்பிமார்கள், இந்த நிறுவனத்தினுடைய காப்பாட்சியர், நூலகத்தினுடைய இதர நண்பர்கள், இவர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி இடம்பெற்று நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு முப்பது வருஷமா அருட்பா சரவணன் தான் தெரியும். அருட்பா சரவணன் அருட்பா மாறிருக்காரு. இப்போ அவர் வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுக்கான வள்ளலார் விருது தமிழ்நாடு அரசு வழங்கப்படுகிறது. ஏன்னா அவர் உழைப்பு வந்து சில பேர் சொல்லுவாங்க, ஆராய்ச்சி சொல்லுவாங்க, மாணவர்கள் சொல்லுவாங்க, கடின உழைப்பு ஒவ்வொரு அந்த சாமிநாதன் பண்ணாருல்ல, அது ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கும். நீங்க வந்து நான் போன கூட்டத்தை பார்த்தேன்னா பள்ளி பணியை செஞ்சு சில பேர் பள்ளியில வேலை செஞ்சாங்க, யாரெல்லாம் யாரெல்லாம் என் பொண்ணெல்லாம் படிப்பா தெரிகிறது. ஒரு நாள் போன் பேசுறது கூட யாருன்னா சொல்லுவாங்க. அப்படி ஒரு வேலை செஞ்சு ஒரு பதிவு பணியை வந்து பார்த்தீங்கன்னா சாமிநாதன் கொண்டு வந்தது. ஆஹ் வள்ளலார் விருது பெற்றதுக்கு காரணமா அருப்பா மருப்பா அப்புறமா அருப்பா கட்டண அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தலைக்காணி மாதிரி தான் இருக்கும். அவர் பண்ற ஒர்க் அதே மாதிரி சாமிநாதன் நெப்சரில் அவர் சொந்த பருப்பா கொண்டு வந்தாரு. இந்த நிலையில் செவ்வியை நாற்பத்தி மூணுலையும் சிறிய தெளிவான உரையான நூல் கொண்டு வரணும்னு சொல்லி பார்த்தா அப்ப வந்து சர்க்கரைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றோம். ஆனா தமிழ் அரசு வரைக்கும் சர்க்கரைக்கு காலமாக கொண்டு வந்ததில்லை. அந்த நூலை எடுத்து இயக்குநராக இருந்து பத்து மணிக்கு தான் சிறந்த முறையாக அந்த அரிய பணிகளை பாராட்டி இன்றைக்கு வந்து நேற்று வந்து தமிழ் அவங்களை பாராட்டி கொண்டாடி அணிவிக்குமாறு துறை தலைவர்.